பச்சிளம் குழந்தை. நான் என் செய்வேன்? உதிரம் கலந்த மண், உதிரம் கலந்த மண். என் அப்பாவி மக்களின் உதிரம் கலந்த. நான் என் செய்வேன்? உதிரம் கலந்த மண்ணை ஒரு குப்பியில் சேகரித்து உடன் பிறந்த சகோதரியிடம் கொடுத்து அதை தினமும் வணங்கி வந்தேன். அதற்குள் எத்தனை எத்தனை கொடுமைகள், கொடுமையுடன் சேர்ந்து காலமும் கடந்தது. சைமன் கமிஷனுக்கு எதிராக போராடிய என் தலைவன் லாலா லஜபத் ராய் அடித்தே. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. உணர்ந்தேன், அன்று உணர்ந்தேன். விடுதலையின் நிறம் சிவப்பு என்று அன்றுதான் உணர்ந்தேன். சபதம் எடுத்தேன். என் தலைவன் லாலா லஜபத் ராய் அடித்துக் கொன்றானே, அந்த காவல் நிலைய அதிகாரி பழிவாங்க சபதம் எடுத்தேன், திட்டமிட்டேன், நாள் குறித்தேன், நாள் குறித்தேன். அவனை தீர்த்து கட்ட நாள் குறித்தேன்.
காட்சி 2, லாகூர் சிறைவாசல்.
Guards, go and get ready for my lunch.
Yes, sir.
Vande Mataram.
Vande
Vande Mataram.
Ah!
Vande Vande Mataram.
Bullshit! Guards, come here!
Vande Vande Mataram.
Beat that idiot dog!
Vande Mataram.
<laughs>
Vande.
Good job! Good job, my soldiers! You go, you go, I will come. You go. <laughs> That Indian dog. <laughs> Ah. British.
Mister Officer.
No! No, don't shoot me! Don't shoot! Oh! Oh! Oh!
தாய் மண்ணை தொட்டவனை தாய் தடுத்தாலும் விடேன்.
No! Oh! Oh!
இன்குலாப் சிந்தாபாத்! இன்குலாப் சிந்தாபாத்! இன்குலாப் சிந்தாபாத்!
Sir, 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 sir!